தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக உறுப்பினர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட டிஜிட்டல் வடிவிலான அடையாள அட்டையை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி palanisamy உத்தரவிட்டதன் பேரில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Shanmuganathan வழிகாட்டுதலின்படி தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மத்திய தெற்கு பகுதிக்கு உட்பட்ட 11 வார்டுகளில் உள்ள உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொறுப்பாளர்கள் தூத்துக்குடி 50வது வார்டு பகுதியில் வட்ட செயலாளர் பூர்ணச்சந்திரன் முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது அதிமுகவில் புதிதாக இணைந்த புதிய உறுப்பினர் மற்றும் பழைய உறுப்பினர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட டிஜிட்டல் வடிவிலான அடையாள அட்டையை நேரில் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்து வழங்கினார். இந்த நிகழ்வில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் பிரபாகர், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை பொருளாளர் பரிபூரண ராஜா உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.